ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கிற இந்த குருநாதருடைய வேகமான இந்த அதிசார பயிற்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அளவில் குருநாதர் சற்று வேகமாக சென்று கடகத்திலே உச்சமடைய இருக்கிறார். டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக், அதாவது டிசம்பர் மாதம் நான்காம் தேதி அளவில் மிதுனத்தில் சென்று மறுபடியும் வந்து அமர்ந்து விடுவார். அங்கே கடகத்திலே இருக்கிற காலத்துல நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அளவில் அங்கேயே வக்கரம் அடைவார். மறுபடியும் மிதுனத்தில் வந்து அமர்கிற போது கூட வக்கர நிலையைத்தான் வந்து அமர்கிறார். வக்கர நிவர்த்தி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினோராம் தேதி அளவில் நடக்க இருக்கிறது. இந்த அதிசார குரு பயிற்சி கடகத்திலே சென்று அவர் அமர்ந்திருக்கிற இந்த காலத்துல இந்த அதிசாரம் அங்கே அவர் வக்கரமடை இந்த தன்மை இந்த வக்கரமடைகிற இந்த தன்மைகள் எல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுவரைக்கும் ஏழாம் இடத்துல குருநாதர் அமர்ந்து நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருந்த குருநாதர் இப்போது எட்டாம் இடத்தில் மறைய போகிறார். அங்கே உச்சம் அடைகிறார். பனிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம், நான்காம் இடம் எல்லாமே குருவின் பார்வைக்குள் வருகிறது. பனிரெண்டு இரண்டு நான்கு குருவின் பார்வைக்குள் வருகிறது. எட்டாம் இடத்தில் குருநாதர் அமர்ந்திருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுவரைக்குமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து எல்லா ராசிக்கு எல்லா ஜோதிடர்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது ஆஹா ஓஹோ என்று பலன்களை சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்போது இந்த அதிசார குரு பெயர்ச்சியிலும் குரு பெயர்ச்சியிலும் அப்படித்தான் சொல்ல போகிறோம். சரியாக புரிந்து கொள்ளலாம், கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. என்னதான் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் அவருடைய உச்ச வீட்டில் சென்று அமர்கிறார். உங்க உங்களுக்கு சந்திரன் எங்கே அமர்ந்திருக்கிறது? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சந்திர பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய ராசி வீடு. சந்திரனுக்கு வீடு கொடுத்த குருநாதர் உச்சம். சந்திரனின் வீட்டில் குரு, குருவின் வீட்டில் சந்திரன். பரிவர்த்தனை அமைப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டிருக்கிறது. குருநாதர் எட்டில் மறைந்தாலும் உச்சமடைந்திருக்கிறார். அவருடைய பார்வைகளால பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிற போது சுப விரயங்கள் இருக்கும், அடிக்கடி பயணங்கள் இருக்கும், நிம்மதியாக நித்திரை கொள்ளலாம். அதாவது பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய அயன சயன போகஸ்தானம், உங்களுடைய மோட்சத்தை கொடுக்க, அதாவது உங்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதியை குறிக்கக்கூடிய இடமும் அதுதான், உங்கள் ஒரு நாளினுடைய இறுதியை குறிக்கக்கூடியதும் அதுதான். நிம்மதியாக உறங்க முடியும், ஆன்மீக சாதனைகளில் ஈடுபட முடியும். அதாவது சுப விரயங்கள் இருக்கிறதுனால ஒரு சூட்சுமத்தை சரியாக தனுசு ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பனிரெண்டாம் இடம் சுபத்துவமாக மலர்ந்து வளர்ந்து இருக்கிற போது நீங்கள் சுப விரயங்களை மேற்கொள்கிற போது அந்த விரயங்கள் எல்லாம் உங்களுக்கு அசுப காலங்கள் நடக்கிற போது நன்மையாக பத்து பன்னிரண்டு மடங்காக திரும்பி வரும். இப்போது நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாம், கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யலாம், ஆலய திருப்பணிகளில் ஈடுபடலாம், உங்களுடைய குலதெய்வ ஆலய வளர்ச்சிக்காக நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம், ஏழை மாணவர்களுடைய கல்விக்கு உதவலாம், சமூக நல திட்டங்களில் ஈடுபடலாம், உங்களை சுற்றி இருக்கிற உயிர்களினுடைய நன்மைக்காக நீங்கள் ஈடுபட முடியும். சுப விரயங்கள் இருக்கிறது, சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பன்னிரெண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம், சரியாக பயன்படுத்தலாம், நல்ல வருமானம் இருக்கும். அதாவது இரண்டாம் இடம் குருவின் பார்வையிலேயே இருக்கிறது, உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், வருமானத்திற்கு எந்த தங்கு தடையும் இல்லை. வேலையில, தொழில, உத்தியோகத்துல நல்லபடியான முன்னேற்றமாக நீங்கள் செல்ல முடியும், நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். குடும்பத்துல உங்களுக்கு நல்ல, உங்களுடைய பேச்சுக்கு நல்ல அங்கீகாரம் இருக்கும். இதுவரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீர்களோ கடந்த, அதாவது இந்த குரு பெயர்ச்சியிலிருந்தே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடந்த இந்த குரு பெயர்ச்சியிலிருந்தே நன்றாகத்தான் இருக்கிறீர்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ஒரு சிலருக்கு மட்டும்தான் தசாபுத்திகள் சரியில்லை என்றால் அவர்கள் மட்டும் சற்று அசௌகரியங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. தொண்ணூறு சதவீதமான தனுசு ராசிக்காரர்கள் நன்றாகத்தான் இருக்கிறீர்கள். அந்த நிலை அப்படியே நீடிக்க இருக்கிறது, எந்த அசௌகரியங்களும் இல்லை. இன்னும் ஒன்று சொன்ன, அதாவது மறைமுக தனலாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்க ஒரு இடத்துல ஏதோ ஒரு விடயத்தை எதிர்பார்க்கிறீர்கள், அந்த இடத்தின் மூலம் அந்த விடயம் நடக்காமல் வேறு இடத்தின் வழியாக அதே விடயம் உங்களுக்கு நன்மையாக நடக்க வாய்ப்பு இருக்கிறது. திடீர் தன லாபம், பங்குச்சந்தை லாபம், மறைமுக லாபங்கள், உழைக்காமல் அடுத்தவர்களுடைய பணம் உங்களுக்கு வருவது, இது போன்ற அமைப்புகளால திடீர் லாபங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எட்டாம் இடம் பனிரெண்டாம் இடம் சுபத்துவமாக மலர்ந்திருக்கிறது. குருவின் இருப்பாலும் தொடர்பாலும் வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். வெளிநாட்டுல குடியுரிமைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அங்கே நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றமாக போகலாம். வெளிநாடு சென்று படிக்க முடியும், வெளி மாநிலத்துல சென்று படிக்க முடியும். புதிய ஒரு பாடத்திட்டத்தை தேர்வு செய்து ஒரு அதாவது வித்யாபியாசம் புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு இது அற்புதமான பொற்காலம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். வெளிநாடு சென்று படிக்க முடியும், வெளியூர் சென்று படிக்க முடியும். உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரம் சம்பந்த சம்பந்தமாக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொண்டு வளரலாம், மலரலாம், நல்ல வருமானத்தை பார்க்கலாம். நான்காம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய வயதான முதியவர்கள், பெரியோர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட இருக்கிறது. அது மட்டுமில்லை, உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் குறிப்பாக மேம்படும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் இடையிலே இருந்த அந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாமே அப்படியே விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அங்கே சனி பகவான் அதாவது குருவின் பார்வைக்குள் வந்து விட்டார். நிச்சயமாக சொல்கிறேன், அர்த்தாசிரம சனியாக அவருமே இனி பெருசா செயல்பட முடியாது. நல்ல நல்லபடியாக நாலாம் இடத்தின் ஆதிபத்தியத்தை குருநாதர் சிறப்பாக செய்ய இருக்கிறார். உச்ச குரு தன்னுடைய பார்வையால வண்டி வாகனம் வாங்க முடியும், வீடு வாசல் வாங்க முடியும், வீடு வாசல் கட்ட முடியும், பழைய வண்டி வாகனங்களை பழுது பார்க்க முடியும், கல்வியில முன்னேற்றமாக போகலாம். அதாவது உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்துக்கு எந்த தடை தாமதங்களும் இல்லை, அப்படியே கண்டினியூ ஆகிறது. சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நல்ல விலையுயர்ந்த கார் வாங்க வேண்டும், போது வாங்கலாம். விரயம் இருக்கிறது, வருமானம் இருக்கிறது. நான்காம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது, உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் வீடு வாசல் வாங்க வேண்டும், கட்ட வேண்டும் என்ற கனவில் இருப்பவர்களுக்கு இப்போது அது நிறைவேறக்கூடிய அற்புதமான காலம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அங்கே கடகத்திலே சென்று குருநாதர் அமர்ந்து டிசம்பர் மாதம் முதல் வாரத்துல திரும்பி அவர் மறுபடியும் வந்து மிதுனத்தில் அமர்கிற அமர்கிற வரைக்கும் அந்த காலத்தை சரியாக தனுசு ராசிக்காரர்கள் திட்டமிட்டு வண்டி வாகனம் வீடு வாசல் வாங்குவதற்கான கட்டுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். நல்ல மருத்துவர்கள் கிடைப்பார்கள், நல்ல மருத்துவ தீர்வுகள் கிடை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் இடம் குருவின் இருப்பால மலர்ந்திருக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் குருவின் பார்வையால மலர்ந்திருக்கிறது. நிம்மதியான உறக்கம் வரும். திடீர் லாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தூர தேசங்களிலிருந்து நல்ல செய்திகள் வரும். நீங்களே தூர தேசம் சென்று வாழ்வதற்கான வாய்ப்புகள் வரும். நல்ல இடமாற்றங்கள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த அதிசார குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த அசம்பாவிதங்களையும் நிகழ்த்தவில்லை என்பதுதான் உண்மை. நன்றாக இருக்கிறது, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தொடர்ந்து இயங்கலாம். நல்ல வருமானம் பெறும். சுப விரயங்கள் இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்ன மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். இந்த வார்த்தைகளை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது தனுசு ராசிக்காரர்கள் தர்மத்தின் வழியிலேயே நடப்பீர்கள், எனக்கு அது சந்தேகம் இல்லை. எட்டாம் இடத்தில் ராசிநாதன் மறைந்திருக்கிறார். தர்மத்தின் வழியை கைவிட்டு விடக்கூடாது. இந்த இடத்தில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருநாதருடைய நட்சத்திரம். வியாழக்கிழமையில இந்த நட்சத்திர நாட்கள்ல நல்லபடியாக விரதம் விரதம் இருந்து ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு விட்டு வரலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் குருநாதராகவே செயல்படக்கூடியவர், அங்கே சென்று வழிபடலாம். ஆலயங்கள் செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே குருவை தியானிக்கலாம். வாழை மரம், தங்கம், மஞ்சள் நிறம் சொல்லிக் கொடுப்பவர்கள், இது போன்ற அமைப்புகள் எல்லாமே குருநாதரோட தொடர்பில் இருப்பதால எப்போதுமே எப்போதுமே நீங்கள் இந்த அமைப்புகளோடு சரியான தொடர்பில் இருக்க வேண்டும். எப்போதுமே உங்கள் கையிலே ஒரு ரெண்டு கிராம் தங்கமாவது இருப்பது போல பார்த்துக் கொள்ளுங்கள். அது கூடுதலாக இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்கு உருவாக்கி தரும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல குருநாதர் என்ன ஸ்கோர் பண்ணி இருக்கிறாருன்னு சொல்லி பாருங்க. அவருடைய அவருடைய ஷட்பலம், திக்பலம், திருக்பலம், அவருடைய ஸ்தான பலம், அதாவது ஷட்பலத்துல அவருடைய ஸ்கோர் என்ன, அவர் எங்கே இருக்கிறார், யாரோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார், யாருடைய வீட்டில் இருக்கிறார், யாருடைய பார்வை வாங்கி இருக்கிறார், இப்போது உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ நடந்து கொண்டிருக்கிறதா, இந்த அமைப்புகளை எல்லாம் கோச்சாரத்தோடு தொடர்பு படுத்தி நீங்கள் பலன்களை எடுக்க வேண்டும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளவில் நடக்க இருக்கிற இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்திருக்கிறது. இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.